தான் தேசத்திலிருந்து கர்த்தர் துரத்தி விடுவேன் என்று வேதம் சொல்லுகிறது. வேசித்தனத்தின் நிமித்தம் மழை இல்லை. நீ மேடுகளை மீது கண்களை ஏறெடுத்து நீ வேசித்தனம் பண்ணாத இடம் ஒன்று உண்டோ என்று பார். வனாந்திரத்தில் அரபியன் காத்து கொண்டிருக்கிறதை போல நீ வழி ஓரங்களில் நேசருக்கு காத்து கொண்டிருந்து உன் வேசித்தனங்களாலும் உன் அக்கிரமத்தாலும் தேசத்தை தீட்டுப்படுத்தினாய். அது நிமித்தம் மழை வருஷியாமலும் பின்மாறி இல்லாமலும் போயிற்று. உனக்கோ சோர ஸ்திரீயின் நெற்றி இருக்கிறது, நீயோ நாண மாட்டேன் என்கிறாய். எரேமியா 3:2-3 வாசிக்கிறோம். வேசித்தனத்து நிமித்தம், வேசித்தனம் விபச்சாரத்து நிமித்தம் உனக்கு ஆசீர்வாத மழை இல்லை, உனக்கு மழை வருகிறது இல்லை. மழை அது நிமித்தம் மழை வரிசையாமலும் பின்மாறி இல்லாமலும் போயிற்று. வானத்திலிருந்து வர வேண்டிய நன்மை வராது. இப்போதான் எல்லாமே அவங்களே தேர்ந்தெடுத்துக்கொள்கிறாங்க பிள்ளைங்க. நவநாகரிகம் மாறிடுச்சு. இப்போ பிள்ளையும் பிள்ளையும் காண்கிறது இல்லை ஜனங்க. ஏன்? இவன் பொல்லாத மார்க்கத்தை தெரிந்து கொள்ளுகிறான். மார்க்கம் தப்பி அறியிற நட்சத்திரமா இருக்கான். எத்தனை வருஷம் வர்ற சபை, இந்த சபையில் இந்த சத்தியம் போதிக்கப்படுகிறது. ஆனால் அது போதிக்கப்படுகிறது எதற்கு? விசுவாசிகள் பயனாளிகளாக மாறுவதற்காக. ஆனால் விசுவாசிக்கு அதை ஏற்றுக்கொள்ள முடியல. அவனை இந்த சத்திய பிரமாணத்துக்குள்ளே வர முடியல, நீதியின் வழியில் வர முடியல, ஞான மார்க்கத்தை தழுவ முடியல. தேரே அவன் கண் கண்டதில்லை, பிரியமான எல்லாவற்றையும் அவன் எடுத்துக்கொள்ளுகிறான். சாலமோனை போல, சிம்சோனை போல திருமணம் இந்த சபையிலே கொடுக்கப்பட முடியாது. உடனே அவன் வேற இதை ஏற்றுக்கொள்ள அவனுடைய கோட்பாடுகளுக்கு ஏற்ற ஒரு சபையை பார்த்து போய்விடுகிறான். மாம்சத்தை உற்சாகப்படுத்துகிற பிலேயாமின் உபதேசம் கொண்ட ஜனங்கள் அந்த கடைசி நாட்கள் இருக்கிறார்கள் என்பதை மறந்து போகாதீங்க. திருமணத்துக்கு சபையை உடச்சிக்கின்னு போகிறது, திருமணத்துக்காக சபை நேரத்தில் காணாமல் போயிடு, திருமண நேரத்தில் காணாமல் போயிடுவாங்க, சபைக்கு வரமாட்டாங்க. அப்புறம் சர்ச்சைகள் ஆகி அது சண்டி சிரித்து அது சண்டையெல்லாம் வீதி வர வந்த பிறகு கோர்ட்டு கேஸுன்னு போகிறப்போ மறுபடியும் எழுந்து போன தேவனுடைய உறவை புதுப்பிக்க எந்த இடத்துல அவர்கள் ஆலயத்தை உடைத்தாங்களோ அதே இடத்துல மறுபடியும் வந்து கூடுவாங்க. மழை எங்கேயா பொழிக்கும்? இது வேசித்தனம் இல்லையா? விபச்சாரரே விபச்சாரிகளே, உலக சிநேகம் தேவனுக்கு விரோதமான பகை என்று அறியீர்களா? உலக சிநேகிதம் இருக்க இருக்க அந்த இடத்துல 60 70 80 வயதானாலும் அதில் வேசித்தனம் இருக்குதுன்னு அர்த்தம். அதில் வேசித்தனம் இருக்குன்னு அர்த்தம். அதில் வேசித்தனம் இருக்குன்னு அர்த்தம்.